பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தோபித்து புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தை இருபத்தி ஒன்று. மகனே, நாம் ஏழையாகிவிட்டோம் என அஞ்சாதே. நீ கடவுளுக்கு அஞ்சி பாவத்தை எல்லாம் தவிர்த்து உன் கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் நல்லது செய்தால் நீ பெரும் செல்வனாவாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அனுதினமும் எங்களை தட்டி எழுப்பி உமது அன்பு வார்த்தையை கொடுத்து உம்மோடு பேசுவதற்கு அருமையான வாய்ப்புகளை நீர் உருவாக்கி தருவதற்காக உமக்கு நன்றி அப்பா. என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் நன்றி செலுத்தி உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஆண்டவரே உம்மிடம் பெற்ற ஆசீர்வாதத்திற்காக நன்றி செலுத்தாமல் இருந்திருக்கலாம். சில நேரங்களிலே ஆண்டவரே நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு தன்னுடைய முகத்தை உம்மிடமிருந்து திருப்பி இருந்திருக்கலாம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஏனென்றால் இந்த நாளிலே அநேக மக்கள் உம்மை தேடி வந்திருக்கிறார்களே. என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன், என் ஆண்டவர் என்னை பலப்படுத்துவார், என் ஆண்டவர் என்னை திடப்படுத்துவார், என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து செயலாற்றுவார், என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நான் உணர்ந்திருக்கின்றேன், என் ஆண்டவர் இந்த நாளிலே என்னை ஆசீர்வதிக்காமல் விட மாட்டார் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. நாங்கள் உமது கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தடையாய் இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுடைய செயலை ஒப்புக் கொடுக்கின்றோம், எங்களுடைய சிந்தையை ஒப்புக் கொடுக்கின்றோம், எங்களுடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரே. மற்றவர்களை அன்பு செய்யாமல் வாழ்ந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் அப்பா. மற்றவர்களை வெறுத்ததற்காக இந்த நேரத்திலே மன்னிப்பு கேட்கிறேன் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவுவதாக, உமது மாசு மறுவற்ற ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் பாவத்தை தவிர்த்து உமக்கு முன்பாக நல்லது செய்தால் நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவோம், நாங்கள் பெரும் செல்வராக மாறுவோம் என்று நீர் எங்களுக்கு இந்த நாளில் அற்புத வார்த்தையை கொடுத்தீரே. ஆம் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் இந்த உலகத்தில் இருப்பதும் உமது கிருபையே. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே கல்வாரியில் எல்லாவற்றையும் நீர் சுமந்து தீர்த்தீரே. இந்த நேரத்திலே உம்மிடம் தருவதற்கு எங்களிடம் ஒன்றும் இல்லை தகப்பனே. எங்களுடைய பாவ செயல்கள் மட்டுமே எங்களுடைய கண்கள் முன்பாக இருக்கின்றன.
எங்களுடைய தீமைகள் மட்டுமே கண்கள் முன்பாக இருக்கின்றன. பாவம் செய்து செய்து தீமைகள் புரிந்து புரிந்து நீர் கொடுத்த அழகையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது மாசு மறுவற்ற இரத்தத்தினால் எங்களை கழுவிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களை மட்டுமல்ல, யார் யாரையெல்லாம் பாவத்தில் விழ வைத்தோமோ, எங்களுடைய சொற்களினாலும் செயல்களினாலும் நடத்தையினாலும் பாவத்தில் விழ வைத்தோமோ அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. அவர்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னிப்பீராக. சில நேரங்களில் பாவத்தில் விழுந்து, எங்களால் பாவத்தில் விழுந்து அதிலிருந்து வெளியிலே வர முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கலாம். அவர்களுக்காக உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்து மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் அவர்களை கழுவதாக. மாசு மறுவற்ற ரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலும் கூட என்னோடு இணைந்து, ஐயோ நான் பாவம் செய்து விட்டேன், என் ஆண்டவரை வேதனைப்படுத்தி விட்டேன், என் ஆண்டவரை காயப்படுத்தி விட்டேன், என் ஆண்டவரை குற்றப்படுத்தி விட்டேன் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், அன்பு செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ நான் இளமையில் செய்த பாவத்தினால் இதோ தரித்திரத்தில் இருக்கிறேனே, சாபம் என்னை வேட்கொண்டு இருக்கிறதே என்று சொல்லி தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு, முன்னால் செய்த பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவர் மீதும் உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, பரிசுத்த ரத்தம் தூய்மைப்படுவதாக. ஒரு மனிதன் தூய்மை அடையக்கூடிய வேளையிலே அந்த குடும்பமே ஆசீர்வதிக்கப்படுகின்றது. அந்த குடும்பமே என் ஆண்டவருடைய அருளை தேடி பெற்றுக்கொள்ள முடிகின்றது. ஆண்டவரே, நான் ஏழையாகி விட்டேன், என்னுடைய பாவத்தின் நிமித்தம் நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று தன்னுடைய கஷ்டங்களை உணர்ந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவர் மீது மனம் இறங்கி உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே இணை சட்டம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையிலே, நீ பல்வேறு இனத்தாருக்கும் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்கா வாங்காதிருக்க மாட்டாய் என்று. ஆம் தகப்பனே, இந்த நேரத்திலே நாங்கள் கடன்பட்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. பெற்ற கடனை திருப்ப கொடுக்க முடியாதபடி வேதனையோடு இருக்கின்றோம். வட்டிக்கு மேல் வட்டி கொடுத்து ஆண்டவரே நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து போய் சிறுமை அடைந்து இருக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் ஐயோ நான் எப்படி என்னுடைய கடனை அடைப்பேன், என் ஆண்டவரை நம்பி இருக்கின்றேனே, என் ஆண்டவர் எனக்கு ஒரு வழியை திறக்க மாட்டாராம், என் ஆண்டவர் இந்த நாளில் என் மீது அருள் கூற மாட்டாராம், என் ஆண்டவர் எனக்கு பக்கபலனாய் இருந்து உதவிக்கரம் நீட்ட மாட்டாரா என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் சுவாமி. உமது கரம் அவர்களோடு கூட இருக்கும்படியாகவும் விண்ணகத்தின் மதகலங்களை திறந்து ஆசீர்வதிக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. கடனை திரும்ப கொடுத்து ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். தன்னுடைய சொந்த நாட்டத்திற்காக நான் ஒரு பெரியவன் என்று காட்டிக் கொள்வதற்காக, பணக்காரன் என்று காட்டிக் கொள்வதற்காக ஆண்டவரே பேங்கில் கடன் வாங்கி இந்த நேரத்திலே கடன் கொடுக்க முடியாமல் வீட்டை சப்தி செய்யக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு. அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய சிறுமையை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையும் கண்ணீரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். திரு பாடல்கள் எழுபதாவது அதிகாரம் ஐந்தாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் சிறுமையுற்றவன், ஏழை, கடவுளே என்னிடம் விரைந்து வாரும், நீரே எனக்கு துணை என்று சொல்லி உமது துணைக்காக கல்வாரி பாதத்தை உற்று நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. கடவுளே அவரிடம் விரைந்து வந்து அவருடைய சிறுமையை எடுத்து மாற்றி, ஏழ்மை நிலையை எடுத்து மாற்றி, கல்வாரி ரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து அவர்களை திடப்படுத்தி பலப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஏதோ ஒரு உதவிக்காக இந்த நேரத்தில் இந்த கத்தோலிக்க காணொளியில் இணைந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய, புதியதாய் வந்திருக்கக்கூடிய, புதியதாய் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களுடைய தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து நீர் அவர்களை பலப்படுத்தி அவர்களை வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மருத்துவமனையிலே ஐசியூவில் இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மருத்துவமனைக்கு செல்ல முடியாதபடி வீட்டில் இருந்து மருந்து மாத்திரைகளை வாங்கி சாப்பிட்டுக் கொண்டு தன் உடல் நலத்தை பேணிக் கொண்டு இருக்கக்கூடிய நோயாளிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். டிபி நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதயம் சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். நரம்பு சம்பந்தமான சந்தனமான நோயை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் இந்த வேதனை உள்ள இடத்திலும் நோயுள்ள இடத்திலும் ஊற்றப்பட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். உமது தொடுதலை உணர்ந்து அவர்கள் குணமடைய வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, ஞானத்தின் பிறப்பிடமே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்கு ஞானத்தின் ஆவியை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். கடன் பிரச்சனையில் இருக்கிறவர்கள் கடனில் இருந்து வெளியிலே வந்து மகிழ்ச்சியோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாய் இருக்கக்கூடிய உமது மகனை, எங்கள் தந்தையை ஆராதிக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.